ஹரி ஓம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வணக்கம். நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் கார்த்திக் குமார். இது ஆர்கே ஜோதிட நிலையம், வெள்ளகோவிலிருந்து. நலம் நலம் அறியாவல். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடந்த ஒரு 3 நாளாக ஒரு சொந்த வேலையாக நான் வந்து வெளியூர் போயிட்டேன். அதனால் என்னால் தொடர்ந்து வீடியோக்கள் வந்து போட வந்து முடியலை. இனிமேல் தொடர்ந்து நான் வந்து பல பதிவுகளை வந்து போட்டுக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு கண்டிப்பாக வந்து தேவை. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் வந்து சொல்ல இருக்கேன். சரி, கடந்த வீடியோவில் நம்ம 12 ராசிகள், ராசியோட உருவங்கள், அதன் அதிபதிகள், ராசியினுடைய அளவு, இதை பற்றி எல்லாமே வந்து பார்த்தோம். இன்னைக்கு டாபிக் என்ன அப்படின்னா, கிரகங்கள் சஞ்சரிக்கும் காலங்கள், கிரகங்களின் அதிதேவதைகள், கிரகங்களின் நட்பு வீடுகள், கிரகங்களின் திக்குகள் அல்லது திசைகள், இவற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிரகங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் கால அளவுகள். சூரியன் முதலாவதாக ஒரு ராசியை கடக்க அவர் எடுத்துக்கொள்ளும் கால அளவு 1 மாதம். அடுத்ததாக சந்திரன், ஒரு ராசியை அவர் 2.25 நாளில் கடக்கிறார். அடுத்தது செவ்வாய், ஒரு ராசியில் 45 நாட்கள், 1.5 மாதம் வரை சஞ்சரிக்கிறார். புதன் ஒரு மாதம், புதன் கிரகம் ஒரு மாதம் ஒரு ராசியில் சஞ்சரிக்கிறார். குரு ஒரு வருடம். சுக்கிரன் ஒரு மாதம். மீண்டும் சொல்கிறேன், சுக்கிரன் ஒரு மாதம் ஒரு ராசியை கடக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு. சனி ஒரு ராசியை கடக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு 2.5 வருடம். ராகு கேது 1.5 வருடம்.
இந்த கிரகங்களின் சஞ்சார காலங்கள் சொல்லப்பட்டிருக்கும் அளவு இதில் மாறுபாடு என்பது உள்ளது. அது எவ்வாறெனில், சூரியன், சந்திரன், ராகு, கேது இவர்களுடைய சஞ்சாரங்களில் எந்த விதமான மாறுபாடுகளும் இல்லை. சூரியன் ஒரு மாதம்தான், சந்திரன் 2.25 நாள், ராகு கேது 1.5 வருடம் சரியாக. இந்த 4 கிரகங்களை தவிர மீதி இருக்கக்கூடிய 5 கிரகங்களில் நிச்சயம் ஒரு மாற்றம், சஞ்சார காலம் என்பது மாறுபடும். இதில் குருவை விட்டு விடுவோம். குரு எப்படி இருந்தாலும் ஒரு வருடம். இதில் சஞ்சார காலங்களில் ஒரு மாற்றத்தை, அதாவது ஒரு கிரகம் ஒரு ராசியில் அதிக நாள் தங்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் எல்லாம் கிரகங்களுக்கும் இருக்கும். அஸ்தமனம், வக்ரம், அதிசாரம் இது போன்ற நிலைகளில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு ராசியில் அதிகமான நாட்கள் தங்குவதற்கான சூழ்நிலைகள் உள்ளது. இதில் செவ்வாய் உச்சமாகி ஒரு ராசியில் அஸ்தமனம் ஏற்பட்டு 6 மாதம் வரையெல்லாம் கூட தங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. அதை நாம் தெரிந்து கொள்ள அந்தந்த வருட பஞ்சாங்கத்தை நாம் பார்த்து கொண்டோமானால் அது தெளிவாக குறிப்பிட்டிருப்பார்கள். எந்த காலத்திலிருந்து எந்த காலம் வரை அஸ்தமனத்தில் இருக்கிறது, எப்பொழுது வக்ரமாகிறது என்ற ஒரு விஷயம் அதில் மிக தெளிவாக இருக்கும். அது எந்த பஞ்சாங்கமாக இருந்தாலும் அது உறுதியாக வந்திருக்கும். அதே போல் சனிக்கும். ஆனால் இதில் சில நேரங்களில் சனி அவரோட சுற்றுப்பாதையில் ஏதாவது ஒரு ராசியில் ஒரு 6 மாதங்கள் அதிகமாக தங்குவார். இந்த நிகழ்வு எப்பொழுதாவது தான் நிகழும். எப்பொழுதுமே அதே போல் இருப்பது என்பது இல்லை. புதன், சுக்கிரன் இவர்களும் ஒரு ராசியை வேகத்தில் கடக்கக்கூடிய ஒரு கிரகங்கள், மாத கிரகங்கள் தான். இந்த நிலையை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்தந்த வருடத்து பஞ்சாங்கத்தை நாம் சரிபார்த்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ இந்த டாபிக் முடிஞ்சிச்சு. நம்ம அடுத்த டாபிக் போகலாம். அடுத்து கிரகங்களின் திக்குகள் அல்லது திசைகள். சூரியன் கிழக்கு திசை, சந்திரன் வடமேற்கு, செவ்வாய் தெற்கு திசை, புதன் வடக்கு திசை, சுக்கிரன் தென்கிழக்கு, குரு வடகிழக்கு, சனி மேற்கு, ராகு தென்மேற்கு, கேது வடமேற்கு. இந்தந்த திசைகள் இந்த கிரகத்திற்கு உண்டானவைகள்.
அடுத்ததாக கிரகங்களின் அதிதேவதைகள், இந்த கிரகத்திற்குரிய தெய்வங்கள். சூரியன் சிவன், சந்திரன் பார்வதி, சந்திரன் பெண் கிரகம். செவ்வாய் முருகன், போர்க்கடவுள் முருகன், போராட்டத்தை குறிக்கக்கூடிய கிரகம் போர்க்கிரகம் செவ்வாய். புதன் மகாவிஷ்ணு, குரு தட்சிணாமூர்த்தி பிரம்மதேவன், சுக்கிரன் மகாலட்சுமி, சனி ஐயப்பன், காவல் தெய்வங்கள் ஐயனார், கருப்பணன் சாமி, இது போன்ற தெய்வங்கள் காவல் தெய்வங்கள். காலபைரவர். ராகு, ராகுவிற்கு உக்ர தெய்வங்களான காளி, துர்க்கை, கருமாரியம்மன் போன்ற தெய்வங்களை வழிபட சிறப்பு. கேது, கேது விநாயகர், சண்டிகேஸ்வரர், இந்த தெய்வங்களை வழிபடலாம். இதில் சொல்லப்பட்ட இந்த தேவதைகளில் அந்த நவநாயகர்களில் யாருடைய தசையானது நடப்புக்கு வருகிறதோ அந்த கிரகத்திற்குரிய தெய்வங்களை வழிபடுவதும் மிக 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 நற்பலன்களை, அதாவது அந்த கிரகம் தீமை செய்யக்கூடிய ஆதிபத்தியத்தை எடுத்து வந்தாலும் தீய இடங்களில் இருந்தாலும் இதனுடைய அதிதேவதைகளை வழிபட தீய பலன்கள் ஓரளவிற்கு கட்டுப்படுத்தப்படும். இதற்கு மேலே இந்த அதிதேவதைகளை மட்டுமல்லாமல் நமது குலதெய்வ வழிபாட்டையும் சேர்த்து கொள்ளும்போது மிக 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 நற்பலன்களை கிடைக்கும். கெடுபலன்கள் குறைவதே மிக மிக மகிழ்ச்சி. அப்பொழுது இந்த வழிபாடுகளை நாம் தவறாமல் செய்ய வேண்டும். அடுத்ததாக கிரகங்களின் நட்பு வீடுகளை பார்ப்போம். முதலாவதாக சூரியன். சூரியனின் நட்பு வீடுகள் விருச்சகம், கடகம், தனுசு, மீனம். இந்த 4 வீடுகள் சூரியனுக்கு நட்பு வீடுகள். இதை தவிர மற்ற வீடுகளில் அவர் பகை என்ற நிலையை அடைகிறார்.
இதில் புதனுக்கும் சூரியனுக்கும் நட்பு என்பது, புதன்தான் சூரியனை முதன்மை நண்பராக கருதுகிறார். ஆனால் சூரியன் அவ்வாறு இல்லை. அதனால்தான் சூரியன் இந்தந்த ராசிகளில் சஞ்சரிக்கும் போது இது நட்பு வீடுகளில் சஞ்சரிக்கும். இதை பலன்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதேபோல் இந்த வீடுகளை தவிர மற்ற வீடுகளில் இருந்தால் சூரியன் பலமற்றவர், கெடுதல் செய்து விடுவார் என்றெல்லாம் முடிவு செய்து விடக்கூடாது. அது அவரவர் சுயஜாதகத்தை பார்த்து லக்னாதிபதி, ராசியாதிபதி, நடப்பு தசை இதை பற்றி இதையெல்லாம் பார்த்து அனுசரித்து தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது கிரகங்களுக்கு நட்பு பகை வீடு சொல்லக்கூடிய ஒரு பொதுவான ஒரு விஷயம் மட்டும்தான். இதை வைத்து இறுதி முடிவை எடுத்து விடக்கூடாது. ஏன்னா அதை முதலே வந்து சொல்லிடணும். இல்லை அப்படின்னா கமெண்ட்ல கண்டிப்பாக திட்டுவீங்க, அதுக்கு தான். சரி, அடுத்ததாக சந்திரன். சந்திரனுக்கு பெரும்பாலும் நட்பு வீடுகளே இருந்தாலும் சந்திரனை பல கிரகங்கள் பகை கிரகங்களாகவே கருதுகின்றன. அதன் அடிப்படையில் சந்திரனுக்கு நட்பு வீடாக வருவது மிதுனம், சிம்மம், தனுசு. இந்த மூன்று வீடுகளும் நட்பு வீடுகளே. செவ்வாய் சிம்மம், தனுசு, மீனம் இந்த மூன்று வீடுகள் செவ்வாய்க்கு நட்பு வீடுகளாக வரும். புதனுக்கு ரிஷபம், துலாம், சிம்மம் இந்த மூன்று வீடுகள் நட்பு வீடுகளாக வரும். குருவிற்கு மேசம், சிம்மம், விருச்சகம் தெரியும். ராகுகேதை பொறுத்த வரைக்கும் சூரிய சந்திரர்கள் மட்டுமே பகைவர்கள். சூரியன், சந்திரன் இந்த இரண்டு கிரகம் மட்டும்தான் பகை கிரகம். மீதி எல்லா கிரகத்தோடையும் நட்பு தான். நட்புன்னு சொல்ல முடியாது, அந்த கிரகத்து கூட அப்படியே ஒன்று போயிடும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கூட சேர்க்கை உள்ளவர்கள், பார்வை உள்ளவர்கள். இவங்களை யார் பார்க்குறாங்க, இவங்க யார் கூட சேர்ந்திருக்காங்க, இவங்க கூட யார் சேர்ந்திருக்காங்க, அவங்களோட பலனை எடுத்து செய்வார்கள். சொந்த வீடு அற்ற கிரகங்கள் இவர்கள் வெறும் நிழல்கள் தானே. இவங்களுக்குன்னு ஒரு பிசிக்கல் ஆப்ஜெக்ட் இல்லை இல்லையா? அப்போ அதனால வந்து இவங்களுக்கு அந்த நட்பு வீடு பகை வீடு அப்படின்றதெல்லாம் நம்ம இதில் வந்து ரொம்ப பார்க்க வேண்டிய தேவையில்லை. அது எங்கே இருந்தாலும் அவர்களுக்கு பலன் பார்க்கும்போது அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸ் தான் வந்து சொல்ல முடியும். எல்லாத்தையும் உடனே சொல்லிட முடியாது. பொதுவாக ராகுகேது எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்த அதிபதி போலேயே தான் செயல்படுவாங்க. பொதுவாக ராகுகேதுக்கு சூரியன் சந்திரன் மட்டுமே அதிக பகை பெறக்கூடியவர்கள். மற்றபடி எல்லா கிரகங்கள் கூடயும் போயிடுவாங்க. அடுத்ததா கிரகங்களின் பகை வீடுகள்.
இப்போது நான் சொன்ன அந்த ராசிகள்லாம் அந்த கிரகங்கள் வந்து போகும்போது நட்பு ஸ்தானத்தில் நட்பு பலத்தில் வந்திருக்கு. அதே மாதிரி பகை அப்படின்னு ஒரு விஷயம் வந்திருக்கு, எதிர்த்தன்மையாக வந்திருக்கும். சூரியனுக்கு ரிஷபம், மகரம், கும்பம் இது எல்லாமே வந்து பகை. சுக்கிரன், சனி இது ரெண்டுமே சூரியனுக்கு அதிக பகை உள்ள கிரகங்கள். அதனால் இவர்கள் வீடுகளில் ரிஷபம், மகரம், கும்பம் இதில் சூரியன் பகை பெறுகிறார். அடுத்ததா சந்திரன் ஏற்கனவே சொன்னாங்க, எல்லா வீட்லேயும் நட்பு, யாருக்கும் பகை அப்படின்னு வந்து கிடையாது. ஏன்னா சந்திரனை மையமாக வச்சுதான் ஒருத்தர் பிறக்கக்கூடிய அந்த ராசி நட்சத்திரம் முடிவு செய்யப்படுகிறது. அதனால அவர் எந்த இடத்துல வந்து இருந்தாலும் அந்த ராசிக்கு வந்து பெரும்பாலும் வந்து நட்பு அப்படின்ற நிலையில தான் வந்து இருப்பார். சந்திரன் பொதுவாக யாரையும் பகையாக வந்து கருதுறது வந்து கிடையாது. ஆனால் சந்திரனை சனி, புதன் இவர்கள்லாம் பகையாக தான் வந்து கருதுவாங்க. ராகுவும் கேதுவும் அப்படித்தான் வந்து இருப்பாங்க. ஏன்னா அவர்களுக்கு சந்திரன் நட்பு அதெல்லாம் தேவையில்லை. சந்திரன் மனோகாரகன் என்பதால் நிமிடத்துக்கு நிமிடம் மாறக்கூடிய ஒரு கிரகம். பொதுவாக அவருக்கு பகை என்பது எந்த இடத்திலும் இல்லை. அடுத்தது செவ்வாய். மிதுனம், கன்னி இதில் பகை, கடுமையான பகை. மிதுனத்தில் இருந்தாலும் சரி, கன்னியில் இருந்தாலும் சரி, தனது பகைத்தன்மையை செவ்வாயானது வெளிப்படுத்துவார். ஆனால் பகை வீடு அப்படின்றதுனால இந்த கிரகம் இங்கே இருக்குது, இதை பார்த்தாலே அவ்வளோதான் அப்படின்ற மாதிரியான முடிவுக்கு வந்து வரக்கூடாது. விதி என்று ஒன்று சொல்லப்பட்டிருந்தால் ஏகப்பட்ட விதிவிலக்குகள் அதில் இருக்கு. ஒரு ஜாதகத்தை நல்லா பார்த்துட்டு தான் நம்ம வந்து அந்த முடிவுக்கே வந்து போகணுமே தவிர அப்படியே மேலோட்டமாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இது இப்படித்தான் இருக்குது, இது இப்படித்தான் இருக்குது, இது அவ்வளோதான் போச்சு, கன்னி செவ்வாய் கடலை வத்தீரும், இது மாதிரியான விஷயத்தை வந்து சொல்லக்கூடாது. எதையும் மேலோட்டமாக வந்து எடுத்துக்கக்கூடாது. நான் திரும்ப திரும்ப அதான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ நம்ம ஃபாலோவர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, எங்கே சொன்னாலும் சரி, எந்த ஆசிரியர் யார் சொன்னாலுமே வந்து ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஜோதிடர்களாகட்டும் ஜோதிட ஆசிரியர்களாகட்டும் அதை வந்து சொன்னாலும் அதை சொல்வதற்கான சரியான ஒரு காரணங்கள் வந்து இருக்குது. அது சம்மந்தப்பட்டவங்ககிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கேட்டுக்கலாம். கேட்டு விதிவிலக்கு. ஏன்னா இன்னொன்று செவ்வாய் வந்து வச்சு பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் அப்படின்னு எடுத்துக்குவாங்க. அப்போ அந்த தோஷம் சொல்கிறோம், ஐயோ மிதுனம் கன்னி, மிதுனத்துலேயும் கன்னிலையும் இருக்கு, அப்போ இது செவ்வாய் தோஷம், இப்படியெல்லாம் கூட எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை அப்படி எடுத்துக்க வேண்டாம் அப்படின்றது தான் என்னோட தாழ்மையான வந்து கருத்து. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு டிக்ளரேஷனுக்கு என்றைக்குமே வந்து போயிடாதீங்க. இதில் டிக்ளேர் பண்ணுறவே வந்து முடியவே முடியாது, சரிங்களா? ஏன்னா இதே மிதுனத்திலையும் கன்னியிலும் செவ்வாய் இருந்து பலருக்கு வளர்ச்சி, பகை வீட்டிலிருந்து பலருக்கு வளர்ச்சியெல்லாம் இந்த செவ்வாய் கொடுத்திருக்கு. தொழில் ரீதியான மிகப்பெரிய வளர்ச்சி, யாரும் தொட முடியாத அளவுக்கான உச்சத்தை எல்லாம் தொட்டிருக்கிறது. அதே போல் பல கஷ்டங்களையும் கொடுத்திருக்கு. இது அவரவர்களுடைய விதிப்பயன், அவங்களோட ஜாதகங்களோட அமைப்பு, லக்னம், லக்னாதிபதி, இது எல்லாத்தையும் அமர்ற பொறுத்து இருக்கு. அந்த கிரகம் தசை தசாபுத்தி இது எல்லாத்தையும் பொறுத்து தான் வந்து இருக்கே தவிர மொட்டையை எடுத்துட்டு வந்து கூடாது, சரிங்களா?
புதன் கடகம், விருச்சகம், குரு ரிஷபம், மிதுனம், துலாம் இந்த 3 ராசியில் குரு பகை பெறுவார். சுக்கிரனுக்கு கடகம், சிம்மம், தனுசும் பகை வீடாகவே வந்து வரும். ஆனால் நட்பு வீட்டிலும் சொல்லியிருப்பேன், இது நட்பு பகை என இரண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசில் உள்ளது. ஏன்னா அது ஒரு இயற்கை சுபர் வீடு, அங்கே இன்னொரு சுப கிரகம் இருப்பது நல்லது. சனி கடகம், சிம்மம், விருச்சகம் இந்த மூன்றில் இருந்தால் கண்டிப்பாக பகை. ராகு கேதுக்கு சூரிய சந்திரர்கள் என்றாலே ஆகாது. கடகம், சிம்மம் இது அவர்களுடைய பகை வீடு. இந்த அதிபதிகள் பகைவர்களாகவே வந்து அவர்கள் கருதுவார்கள். அடுத்ததாக கிரகங்களின் பார்வைகள். 7 கிரகங்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, சனி போன்ற 7 கிரகங்களும் தான் இருக்கும் இடத்திலிருந்து 7ஆம் வீட்டை பார்க்கும். இதில் ராகு கேதுவிற்கு பார்வை என்பது கிடையாது. ஏன்னா அதுக்கு பிசிக்கலாக எந்த ஒரு ஆப்ஜெக்ட் அப்படின்னு வந்து கிடையாது. இதுக்கு பார்வை அப்படின்றது அந்த கிரகம் சூரியன் கிட்ட இருந்து ஒளியை வாங்கி அதோட இருந்து பூமி மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்படுத்துது. இதைத்தான் வந்து கிரக பார்வை. அதை எப்படி ரெஃப்ளெக்ட் பண்ணுது, அதைத்தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா கிரகங்களுடைய பார்வை. அந்த கதிர்வீச்சு தான் கிரகங்களுடைய பார்வை அப்படின்றது வந்து நாம சொல்றோம். சரி, இதுல சூரியனுக்கு 7ஆம் பார்வை உண்டு, சந்திரனுக்கு 7ஆம் பார்வை, செவ்வாய்க்கு 4ஆம் பார்வை, 8ஆம் பார்வையும் உண்டு. இது என்ன செவ்வாய்க்கு வந்து நான் 4ஆம் பார்வை 8ஆம் பார்வைன்றீங்க, என்னடா இது எல்லா கிரகத்துக்கும் 7ஆம் பார்வை உண்டுன்றீங்க, அப்புறம் இதுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலா அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா, இதெல்லாம் நம்ம பூமியோட அளவை விட கொஞ்சம் பெரிய கோள். அப்போது அதனுடைய ஒளி அந்த ஒரு இடத்துல மட்டும் இருக்காது, நிறைய இடங்கள்ல வந்து அதனுடைய ஒளியானது அங்கே சிதறுது. அதனால தான் வந்து அது எந்தெந்த இடத்துல வந்து வருது, அது அங்கே ஒரு வட்டத்தை வந்து போட்டு பார்க்கும்போது எந்தெந்த ஸ்தானத்தில் வந்து விழுகுது அப்படின்னு வந்து பார்த்து அதை ஆய்வு பண்ணி தான் வந்து 4ஆம் பார்வை, 8ஆம் பார்வை, 4, 7, 8ஆம் பார்வை செவ்வாய்க்கு உண்டு அப்படின்றத டிக்ளேர் பண்ணி வந்து வச்சுருக்காங்க. சரி, அடுத்தது புதன். புதனுக்கு 7ஆம் பார்வை மட்டுமே. சுக்கிரன் அவருக்கும் 7ஆம் பார்வை மட்டுமே. இந்த புதன் சுக்கிரன் உள்வட்டக்கோள். இது வந்து சூரியனுக்கு கிட்டதான் வந்திருக்கு, பூமிக்கும் ரொம்ப கிட்டதான் வந்திருக்கு. சரிங்களா? அதனால இதை வந்து உள்வட்டக்கோள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்போ இதுக்கும் பார்வை அப்படின்றது வந்து அந்த 7ஆம் பார்வை மட்டுமே, ஒரே ஒரு நேர்பார்வை. இந்த கட்டம், இந்த கட்டத்திலேருந்து அதுக்கு நேர் இருக்கக்கூடிய 7வது கட்டத்தை அப்படியே வந்து பார்க்கும். அவர் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பார்கள். அது சுக்கிரன், புதன். சரி, அடுத்ததா குரு.
குருவுக்கு 5, 7, 9, ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் பார்வை சிறப்பு பார்வை. அஞ்சாம் இடத்தையும் பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். இதை நம்ம வந்து பார்க்கணும். அதாவது குரு வந்து ஒரே நேரத்தில் சரம், ஸ்திரம், உபயம் 3 ராசியுமே வந்து பார்ப்பார். அடுத்தது சனி. இருக்கிறதுலே பூமிக்கு ரொம்ப தொலைவில் இருக்கிற, சூரியனுக்கும் ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கோள், கூலஸ்ட் பிளானட். இதனுடைய பார்வை, இதனுடைய கதிர்வீச்சு, இதனுடைய பார்வை வந்து 3ஆம் இடம், 10ஆம் இடம். அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து, சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து 3ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். 7ஆம் இடத்தையும் சேர்த்துக்கும். 3, 7, 10 இந்த 3 பார்வை சிறப்பு பார்வையுடைய கிரகம் சனி. இதை ராகு கேதுவுக்கு சில முறைகளில் பார்வை இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்வை கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பார்வை எப்படி வந்து சொல்றாங்கன்னா, தாங்கள் இருக்கும் இடத்திற்கு 11ஆம் இடம், 3ஆம் இடத்தையும் கட்டுப்படுத்துவாங்க, 4ஆம் இடத்தை கட்டுப்படுத்துவாங்க, இந்தந்த இடங்களை கட்டுப்படுத்துவாங்க. ராகு ஒரு 3 ராசியை கட்டுப்படுத்துவார், கேது ஒரு 3 ராசியை கட்டுப்படுத்துவார் என்றெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூற்றானது இருக்கு. அது அவங்கவுங்க முறைப்படி அது எல்லாத்துக்கும் ஒத்து போகுது. அப்போ பாரம்பரிய முறையை எடுத்து பார்க்கும்போது ராகு கேதுவுக்கு பார்வை என்பது கிடையாது. முதலில் அவர்களுக்கு ராகு கேதுக்கு வந்து பார்வை இருந்துச்சு அப்படின்னா ராகு கேதை பார்க்கும், கேதை ராகு பார்க்கும், யோசிச்சு பாருங்க. ஸோ ஏன்னா இவங்க வந்து நேர் எதிராக நிற்பாங்க. ராகு இங்கே வந்து 180 டிகிரியில் இருக்காருன்னா அதுக்கு நேர் எதிர் 180 டிகிரியில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருப்பார். நேர் எதிராக தான் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் வந்து இருப்பாங்க. எல்லா கிரகங்களும் வந்து முன்னோக்கி பயணிச்சா இவங்க மட்டும் அப்படியே பின்னோக்கி வந்து பயணிப்பாங்க. வக்ரத்திலேயே, அதாவது வக்ரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பின்னோக்கிய பயணம் தான் அந்த வக்ரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? இதுதான் கிரகங்களின் பார்வைகள். ஆனால் இந்த பார்வைகளில் நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. சரிங்களா? இதில் சில பல ஒரு விஷயங்கள் வந்திருக்கு. ஒவ்வொரு முறைகளிலும் இந்த பார்வைகள் ஒவ்வொரு வேரியேஷன் ஒவ்வொரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு அடுத்தடுத்தான பதிவுகளில் தான் இது எப்படி இருக்குது, என்ன மாதிரியான ஒரு ஜாதகத்தில் வந்து ரியாக்ட் பண்ணுது, எப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் தான் அதை நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. உங்களோட ஆதரவில் தான் இன்னும் அடுத்தடுத்த நிறைய ஒரு வீடியோஸ் வந்து வரப்போகுது. என்றும் உங்கள் ஜோதிடர் கார்த்திக் குமார். நன்றி, வணக்கம்.